மலர்கழல் இணையடி மேலோ கயனே நின்றோ செத்தினே நந்தோ விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தே.
ஐயனே அரசே அருட்பெருங்கடலே அத்தனே
புற்றுமாய் மரமாய் புனங்காலே புண்ணியாயண்ட வானரும் வீரரும் பற்றியாரும் என் மலரடி காண மன்ன என்னையோர் வார்த்தையில் படுத்து. புனையனேனையோ பொருள் என நினைத்து புன்னருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தே விடைபாகா சங்கரா என்னில் வானவர்கெல்லாம். அன்பராகி மற்று அருந்தவ முயல்வார் அயனும் ஆளுமற்று அழகுரு மெழுகான் என்பராய் நினைவார் என்னை வள நிற்க இங்கனை ஏட்டினை காண்டார்.
திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
ஆட்டு தேவகம் விரிகொடி தன்பார் ஐயனே என்று உன் அருள் வழி இருப்பேன். நாடு தேவரும் நாடரும் பொருளே நாதனே உனை விரிவுற அருளை.
கடலினை காட்டி காரியமாயத்தை கழித்தருள் செய்வாய். தேவபிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே. சிவனே.
அருகிறேன் உடல் துணிபட தீபுக்கு ஆகிறேன் திருமருள் வகையறியேன். பொறுக்கிறேன் உடல் போகிடம் காணேன் போற்றி போற்றி என்போர் விடைபாகா.
இறைவிலேன் உனை விருந்திடிதிருக்க என் செய்வேன் செய்கென்றருளாய். சிறையணி புனல் நிலவிய வயசூர் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. சிவனே. சிவனே.
மாயனே மாறி கடல் விடமுண்ட வானவாமணி கண்டது மாமுதே. நாயினேன் உனை நினையவும் மாட்டேன், நாயினேன் உனை நினையவும் மாட்டேன். நமசிவாய என்று உன்னை பணியாய்.
நாவிலும் பெருமை காட்டாய் விரைகுலாம் சடை விண்ணகனே.
போது சேராயன் பொருள்கடல் கிடந்தோன் புரந்தராதிகள் நிற்க மாட்டென்னை போதும் மாட்டினின் குறைகடல் காட்டி குறிகொள்க என்று நின் தொண்டரை கோட்டார்.
யாது செய்வது இருமனம் மறுத்தே அடியேந்திட படுவதும் நீயோ. சீரவாழ்வுள் நிலவிய வயசூர் திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
சிவனே
ஞாலம் இந்திரன் நான்முகன் வானவர் நிற்க மாற்றனை நயந்தினி தாண்டார் காலனாருயிர் கொண்ட புகழலாய் காலனாருயிர் கொண்ட புகழலாய் கங்கையாய் அங்கே தங்கிய கையா.
அலரும் அமலர்க்கே
சேரும்
நீலமும் வியபிய வயல் சூழ்
திருப்பெருந்துறை
மேவிய சிவனே சிவனே சிவனே.
சிவனே மலை கையானோடு மலரவன் அறியா வானமாமலை ஆதருவாகா களிப்பெலாமிக கலந்திடுகின்றேன் களிப்பெலாமிக கலந்திடுகின்றேன் கைலை மாமலை மேவிய கடலே.
அழைத்து வந்து எனக்கு ஆவணி அருளி அச்சம் தீர்த்தல் அருட்பெருங்கடலில் இழைக்கும் தேகியும் அருவியும் உருமே திருப்பெருந்துறை மேவிய சிவனே
சிவனே.
திருச்சிற்றம்பலம்.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். செழுத்தமல திரள் அனலின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்தடியாருடன் போயின யான் பணியே.
அழுத்து மனத்தடியே உடையாய் உன் அடைக்கலமே.
மனவேதை தீமையை உன் பெருமையினால் பொறுப்பவனே அறமூத்தவனே பொருள்.
பெருபவனே நின் திருவருளால் என் பிறவியையே அறுப்பவனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெரும்பிட்டு அருள்பெருமான் பதுர பெருமான் என் மனத்தினுள்ளே.
அருள்பெருமான் மலரோ நெடுமால் அறியாமலிந்த அருள்பெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
பொழிகின்ற துன்ப துயர் நின் கழல்துணை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினர் காண்யான் இடர்கடல்வாய்.
சுழிகின்ற மாத திரை காம சுரபெரிய அழிகின்ற நன்றுடையாய் அடியே முன் அடைக்கலமே.
புலி கூழைய சூழலில் பற்றும் திறமறந்தீண்டே இருபுரியா கையிலே கிடந்தேன் தனன் அடித்தளம் தன்.
புரிமானன நோக்கி தங்கடி மோதெருமா அருள் புரியாய் உடையாய் அடியே முன் அடைக்கலமே.
மாமழை பாவிய கண்ணியர் வண்ணத்தில் உடைந்து தாழியை பாவு கைத்தோள் கலந்தேன் பதமலத்தாள்.
பாடிய போது வந்தென்னால் வணங்குவன் வல்வினையே ஆடிய பாவுடையாய் அடியே உன் அடைக்கலமே.
தனி நாமுடம் முன்னிலையாக வளையில் அகப்பட்டு புங்கணனாய் புரண்டேனை புரளமர் புகுந்தருளீர்.
என் தனியே அங்கனே உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
ஆவது வலியணி கன்னி பங்கானின் மலரடிக்கே கூப்பிடுவாய் தேடுவாய் உன் பரியேன்.
பாயிடையானே போல் கலந்த பரந்த உள்ளம் ஆகெடுப்பேன் உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
அறியா அந்த இன்னருள் செய்கழல் தாளினை கீழ் அறிவறியா தெய்வம் தந்து பெற்றார் உன்னை பந்திப்பதோர்.
நெறியறியே நின்னையே அடியே நின்னையே அறியோ அறிவறியே உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
பரந்திரியாய்க்கும் அருளார் அமுதத்தை வாரி கொண்டு இருந்திரிந்தேன் ஏனினையேன் என் நெஞ்சினிமையால்.
பழமருவேனென தன்னே பருகத துய்ய கொள்ளாய் அழுகின்றே உடையாய் அடியே உன் அடைக்கலமே. அழுகின்றே உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
என் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
இன்றெனக்காரமுதானாய் போற்றி.
இல்ல ஏதோ
இருளை துரத்தி இங்கே வாழி அங்கே போ அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
பாயம் சிற்றுயிர்க்கு விடேன் கூவி மொழிவாய் கோவேவோ.
எப்பாலார்க்கும் அப்பாலாகும் என்னாரமுதேவோ அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
சீர்வா தீமைக்கு அழுக்கொடு திரியும் சிறுகுரு விருதிடைய பூவாய் கோவே கூத்த காசார் கொள்ளும் குருமணியே.
தேவா தேவர்க்கு அடியானே சிவனே முகம் நோக்கி ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
இழைந்து எலும்பு உள்கை மிக்கு அழுக்கு உடல் வீதி நடை கூடும் தொடர்ந்தனை அறிய துயருறுகின்றேன் தோட்டம் பெருமானே.
உடலில் நனைந்து உள்ளி அழைத்து நின்றிட ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அழுக்கும் முகத்து புறந்தோல் மூடி அடியேன் உடைய கை உள்ளம் பொறுத்து இருந்தேன் இறந்தும் இடையாய் பொடியானே.
எளிவன் என்னை ஆண்டு கொண்ட என்னாரமுதேவோ அடியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
வைத்தேன் நாயேன் இனி இங்கு இருக்கவில்லேன் வாழ்க்கை வைத்தாய் வாவாய் வானோர் அறியா மலர் சேவடியானே.
மூத்தா உந்தன் முகவழி நோக்கி முறுவல் நடை காண அத்தா காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
வாரோர் விண்ணோர் பரவியோத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வார உலகம் தந்து வந்தாட்கொள்வானே.
பேராயிரமும் மரணி தெரிந்து எம்பெருமானே ஆறாமுதே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அடியார் தொழுதும் கழல் சேவடிகள் கழும தழுவி கொண்டு எய்யாதெந்தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமானே.
ஐயா எந்தன் வாயாரே அழைத்து ஐயா ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
எழிலாராக்கை திறமர வீசி சிவபுரநகர் புக்கு கடியார் ஜோதி கண்டு கொண்டு தன்யனை கழிவூர.
படையானில்லா பரமரணி உன் படையா கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
தேரணைய கண்ணார்தும் வெகுளி முறையில் அகப்பட்டு நஞ்சே நாயே ஞான சுடரே நாவ துணை காணே.
பந்தேரடியா
தொழுவா பவள திருவாயார் அஞ்சே என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
கண்டாயம்மானே.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
வைப்பு மாடென்றும் மாணிக்க தொழியென்றும் மனதிடை உருகாதே செப்புநேர் முளை படவரளிய தங்கள் சிறைத்திடை நயவேனை.
ஒப்பிலாதென்ன உவமணி நிகழ்ந்தன ஒன்னல திருப்பாதத்து அப்பன் நாடு கூடிய அதிசயம் கண்டானே.
உவமணி நிரந்தன ஒன்மல திருப்பாதம்.
யாவன யாவையும் நினைக்கில நினைப்பவரோடு கூட ஏதமே பிறந்திருந்து உழல்வேந்தனை என்னடியான் என்று.
பாதிமாரோடு கூடிய பரம்பர நிரந்தரமாயின்ற ஆதியாடு தன்னடியடி கூடிய அதிசயம் கண்டானே.
என்னுடைய வல்வினை போயிட முக்கன் அது உடை எந்தை தன்னை யாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அடியார்க்கு.
என்றதொரு முடிகளை முடியடி
கூடிய
என்றனை உலகவ பகர்வதோர் காரணம் இது கேளி ஒத்துகென்று தன் திருவருள் கூடிடும் உபாயம் அதறியாமே.
செத்து போல
பரவுவாரவர் பாடுகின்ற அன்பிலே வன்மல பரிதேத்தேன் உறவுவார் குழலால் பிறந்தேன் என்று குடிகெடுகின்றேனே.
அதிசயம் கண்டானே.
எண்ணிலேன் திருநாமம் நஞ்செழுக்கும் என் ஏழமை அதனாலே நன்னிலேன் கலை ஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாதே.
மணியே அதிசயம் கண்டானே.
ஒத்தை ஊன்றுவர் புழு பொதிந்துள்ளத்து அசும்பொழுகிய பொய் ஊரை வித்தை ஐயனை கருதி நின்றிடர்கட சிறுதடை படுவேனே.
முத்து மாமணி மாணிக்க வைரத்த பவளத்தின் முழு ஜோதி அசனாண்டுதன் அடியடில் கூட்டிய அதிசயம் கண்டானே.
நிதி முன்னேனை தன்னோடு நிலாவகை புறமையும் புகை பெய்து நோக்கி நுண்ணிய நொடியனை தோற்கிடும் முகமின்றி விழா கைது.
தோகி முன் செய்த பொய்யற துகனது கெடுதரு சுடசோதி ஆதியாண்டுதன் அடியடில் கூட்டிய அதிசயம் கண்டானே.
ராதையின் ஒரு பொருள் நறுமலர் எழுதரு நாட்டம்போல் பட்டலாவதோ நிலையில பரம்பொருள் அப்பொருள் பாராதே.
அதிசயம்
சாப்பிடும்போது
இருள் விழுந்து எழுந்திட்டதோர் வல்வினை திருகுடி இத்தை பொருள் என கடி தருணரை வீசிட விரும்புகின்றேனே.
இப்பதான் 2 கிளாஸ் சுடுதண்ணி குடிச்சது. இந்த அன்பு இயக்கத்துல அவர் வந்து ஒரு மூணாவது பாட்டுல சொல்றாரு, பித்தன் என்று ஏன் சாமியை சொல்றாங்க அப்படின்னு குறிப்பிடுறாரு. எதனால உன்னை பித்தன் சொல்றாங்கன்னா, என்ன கூட நீ வந்து சேர்த்துக்கிட்டியா உன் பக்கத்துல, உன் அடியார் கூட்டத்துல என்னைய சேர்த்துட்ட இல்லையா? சாதாரண ஆள், அங்க அடியார்கள் எவ்வளவு பெரிய ஆள், அப்படி இருக்கும்போது என்ன நீ சேர்த்ததுனாலதான் உன்னை பித்தன்னு சொல்றாங்கன்றாரு. மாணிக்கவாசகர் சாதாரண ஆளா அப்படிதான் தன்னை குறிச்சிப்பாங்க. அதே மாதிரி யாரு பெரிய தனவந்தர், செல்வம் இருக்கிறவனா, வைரம் இருக்கிறவனா, பொன்பொருள் இருக்கிறவனா, யார் பஞ்சாட்சரம் சொல்றானோ அவங்கதான் பெரிய தனவந்தர்ன்றாங்க. அந்த பலம் என்கிட்ட அது சொல்ல முடியாதுன்னு நான் ஏழைன்றேன். அந்த பஞ்சாட்சரம் கூட எனக்கு சொல்ல தெரியல, நான் அவ்வளவு ஏழையா இருக்கிறேன். அப்ப யார் பெரிய பணக்காரு? பஞ்சாட்சரம் யார் சொல்றாங்களோ சிவனுடைய அஞ்சு எழுத்து சொல்றவன் தான் உயர்ந்த நெறி. மீதி எல்லா செல்வமும் ஒரு 500 ரூபா நோட்டு குழந்தைகளை கொடுத்தா தெரியாது, தூக்கி போட்டுரும். நம்ம 500 ரூபான்னு எடுத்து வைப்போம். சித்தர்கள் மகான்களுக்கு அந்த 500 ரூபான்றது பேப்பர் குப்பை மாதிரி. அந்த மனம் கடந்து அந்த நிலையில நம்மளுக்கு 500 ரூபாய் அப்பா பெரிய பணம் அப்படின்னு நம்ம நினைப்போம். நம்மளுக்கு அந்த செல்வம் சாதாரணம். அங்கிருந்து அவர் பார்க்கும்போது பஞ்சாட்சரம் தான் உயர்ந்த செல்வம்னு தெரிவிக்கிறார். அதை குறிப்பிடுறாங்க. பாருங்க.